A B P Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். நடிகர் விஜயோடைய, அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர், அதாவது நடிகராக இருந்தவர் தற்பொழுது முழு அரசியல்வாதியாக மாறியிருக்காரு. அவர் மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் விழா திருவான்மியூர்ல முதல் கட்டமாக நடந்திருக்கு. இந்த நிகழ்வுல அவர் பேசிய ஒவ்வொன்றுமே அரசியல் சார்ந்துதான் இருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முதல்ல மாணவர்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸை கொடுக்குறாரு. எந்த துறையில வேணா நீங்க சாதிக்க முடியும், இருக்கிறதுல முக்கியமான துறை மூன்று துறை ரெண்டு துறையில மட்டும் கவனம் செலுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு நேரடியா ஒரு ஷிஃப்ட் என்ன போகுதுன்னா, படித்தவர்களுக்கு அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு நேரடியா மாணவர்கள் மத்தியில மாணவர்களை அரசியலுக்கு கூப்பிடுறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஊடகத்தை வந்து விமர்சனத்துக்குள்ள விஜய் போறாரு. அதாவது கட்சி ஆரம்பித்ததிலிருந்தே விஜய் ஊட நேரடியாக அரசியலுக்கு வரவில்லை, வாழ்த்து பதிவுகள் மட்டுமே போடுறாரு, கண்டன பதிவுகளை பெருசா போடுறது இல்லைன்ற குற்றச்சாட்டு வந்த நிலையில தற்பொழுது ஊடக விமர்சனத்தை கையில் எடுத்திருக்காரு. அதுவும் ஊடகத்தை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா, ஒரே செய்தி தலைப்பு செய்தியாகவும் வரும், இன்னொரு செய்தித்தாளில் அது வந்து செய்தி வராம போகும், சில செய்தித்தாளில் அது கடைசியாகவும் வரும். அதே போல சமூக ஊடகங்களுக்கும் பல்வேறு கருத்து திணிப்புகளும் நடக்குது அப்படின்ற மாதிரியான நுணுக்கமான அரசியல், அதாவது ஒரு கருத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஊடகத்தை ஒரு சில அரசியல் கட்சியினர்கள் எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்றத மாணவர்களுக்கு எடுத்து சொல்றாரு. இதன் மூலியமா இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க உள்வாங்கினாலுமே நீங்களும் அரசியலுக்கு வந்த மாதிரி தான். அதாவது எது உண்மைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இது இதுதான் செய்தி, இது கருத்து திணிப்புன்னு தெரிஞ்சு பிரிச்சு பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் வந்துருச்சு அப்படின்னா இது நீங்க அரசியலுக்கு வந்த மாதிரி. எனவே செய்தித்தாளையும் ஊடகத்தையும் தொடர்ந்து கவனிங்க அப்படின்ற ஒரு அட்வைஸ் சொல்றாரு. ரெண்டாவதோடைய ஷிஃப்ட், அவர் அடுத்த கட்டத்துக்கு எங்க போறாரு அப்படின்னா, அவர் போதைக்கு எதிரான வாசகங்களை முன்வைக்கிறாரு. நான் ஒரு பெற்றோர், ஒரு அரசியல் இயக்கத்துடைய தலைவராகவும் இருக்கேன். எனக்கு இந்த போதைப் பொருட்களும் இந்த சம்பவங்களும் பார்க்கும்போது மனம் பதப்பதைக்குது, எனக்கு அச்சமாக இருக்கு அப்படின்ற அவர் சொல்ற கருத்து நேரடியாக அங்க இருக்கும் பெற்றோர்களுக்கும் கனெக்ட் பண்றாரு. மாணவர்கள் யங்ஸ்டர்னு சொல்ற இடத்த மாணவர்களையும் கனெக்ட் பண்றாரு. இங்கதான் நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். இதை வந்து தட்டி சரியாக கண்டு கொள்ளாத அரசும் ஆளும் கட்சியும் அப்படின்னு சொல்ல வந்துட்டு அதற்கான மேடை இது அல்ல. அதாவது கிட்டத்தட்ட அவர் சொல்லிட்டாரு அந்த பாயிண்ட்டை, அரசு தட்டி கேட்கலன்னு சொல்லி முடிச்சாலும் இந்த மேடை அது கிடையாது, அதனால நீங்களே பொறுப்புணர்ந்து செயல்படுங்க அப்படின்னு ஒரு சின்ன அட்வைஸா சொல்லி முடிக்கிறாரு. ஒரு குட்டி ஸ்டோரியில பேச ஆரம்பிச்ச விஜய் ஆஹ் நுணுக்கமான அரசியலையும் மாணவர்கள்கிட்ட ஒரு விஷயத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்றதையும் ரொம்ப தெளிவா பேசுறத வந்து புரிஞ்சுக்க முடியுது. அதே போல நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்னு விஜய் சொல்ற ஒரு வார்த்தைக்கு பின்னாடி தலைவர் யார் என்பதை நீங்க முடிவு பண்ணுங்க. அப்ப இருப்பவர்கள் நல்ல தலைவர் இல்லைன்றதுதான் அவருடைய மறைமுகமாக பேச்சையும், நல்ல தலைவர் தேவைன்னும் போது அந்த தலைவர் யாரா இருக்கணும் அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கலாம். அது மக்களுக்கு எப்படி அவர் மாணவர்கள்கிட்ட இன்டெரக்டா சொன்னாரோ அந்த மாதிரி நீங்க பாக்குற பார்வையாளர்களுக்கும் உங்களுக்கு புரியும். நல்ல தலைவர் தேவைன்னா அவர் யாரை சொல்றாருன்னு அவருக்கே தெரியும், நமக்கும் தெரியும். அதுதான் அவருடைய பாயிண்ட். இதுல அடுத்தபடியான விஷயம் என்னன்னா, நாங்குநேரி மாணவன் மாணவன் நாங்குநேரில சாதிய வன்முறையால பாதிக்கப்பட்ட நாங்குநேரி மாணவனை வந்து நேரடியாக சின்னதுரையிட்ட போயிட்டு அவர் அருகே வந்து அவர் அமர்கிறார். இதுதான் இந்த பாயிண்ட், ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது தான் சாதிக்கு எதிரானவர். அது கடந்த முறை பேசும்போதெல்லாம் அம்பேத்கர் பத்தி பேசியிருக்கார், பெரியாரை பத்தி பேசியிருக்கிறார், காமராஜர் பத்தியுமே பேசியிருக்காரு. இப்பொழுது அந்த சாதியால் பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு கொடுக்கப்பட்ட முன்னுரிமை, அவர் ஜாதிக்கு தான் சாதிக்கு எதிராக இருக்கிறேன், அந்த சம்பவத்திற்கு எதிராக இருக்கிறன்றத விஜய் காட்டிக்கொள்ள முயல்வதாக நம்மளால பார்க்க முடிகிறது. அதாவது அரசியல் கட்சி துவங்கிய பிறகு நடைபெற்ற இந்த முதல் நிகழ்ச்சியிலேயே இவ்வளவு நுணுக்கமான அரசியல்களை பேசியிருக்கிறோம் விஜய். அடுத்து வரக்கூடிய, அதாவது அடுத்து அவர் மாநாட்டில் பேசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிற நிலையில அந்த மாநாடுல என்ன மாதிரியான அரசியல் நிலைப்பாடுகள் எடுக்க போறாரு, என்ன மாதிரியான பேச்சை பேச போறாரு என்பது அரசியல் வட்டாரத்திலையும் பொதுமக்கள் வட்டாரங்களிலுமே பல பேசு பொருளாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.